பாபாவின் தலையில் இருந்து தேன்வடிந்த அதிசயம். இந்த ஆலயத்திற்கு பல துன்பங்களோடு கண்ணீர் மல்க வரும் பொதுமக்கள் இந்த ஆலயத்தில் உள்ள நித்திய சுரபி ஸ்ரீ சந்தனமலை sai baba வை பக்தியோடு வணங்கி பின்னர் தங்களுடைய அனைத்து கவலைகளையும் பிரச்சனைகளையும் மனதார வேண்டியோ அல்லது எழுத்துப்பூர்வமாக தங்களுடைய கோரிக்கைகளை பாபாவிடம் சமர்ப்பித்தோ உள்வுணர்வோடு வேண்டிய அடுத்த நொடியில் இருந்தே துன்பங்கள் அனைத்தும் இன்பங்களாக மாறி அவர்களின் வாழ்வில் செல்வச் செழிப்பை வாரி வழங்கும் ஓர் அற்புத ஆலயமாகும். இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த நித்திய சுரபி ஸ்ரீ சந்தனமலை sai baba ஆலயத்தில்தான் உலகமே பிரமிக்கும் வகையில் ஓர் அதிசயம் நடந்துள்ளது. பாபாவின் தலையில் இருந்து தேன்வடிந்த அதிசயம். சென்னை கிழக்கு தாம்பரம் கேம்ப் ரோடு மப்பேடில் அமைந்துள்ள நித்திய சுரபி ஸ்ரீ சந்தனமலை sai baba ஆலயம் மக்களால் போற்றப்படும் ஆலயமாகும். ஆம், செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்து பதினாறாம் வருடம் விநாயகர் சதுர்த்தி அன்று பாபாவை தரிசிக்க பொதுமக்கள் பலர் ஆலயத்திற்கு வந்து இருந்தனர். பாபாவிற்கு பூஜை நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்பொழுது யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் பாபாவின் தலையில் இருந்து தேன் வடியத் தொடங்கியது. முதலில் ஒரு சிறு துளியாக வழிந்து பின்னர் தலை முழுவதும் தேனால் நிரம்பி முகம் வழியாக வழியத் தொடங்கியது. பாபா அமர்ந்துள்ள பீடம் முழுவதும் தேனால் நிரம்பி இருந்தது. இதை கண்ட மக்கள் மிகுந்த ஆச்சரியத்தில் உறைந்தனர். இந்த அதிசயம் ஒரு சில நிமிடத்தில் முடிந்துவிடவில்லை. தொடர்ச்சியாக நான்கு நாட்கள் கொப்பளித்த வண்ணம் தேன் பாபாவின் தலையில் இருந்து வழிந்து கொண்டே இருந்தது. பக்தர்கள் கூட்டமும் இந்த அதிசயத்தை காண சாறை சாறையாக வந்த வண்ணம் இருந்தனர். இந்த நித்திய சுரபி ஸ்ரீ சந்தனமலை sai baba ஆலயத்திற்கு வந்து பாபாவை தரிசித்துச் சென்றனர். இந்த தேன் சேகரிக்கப்பட்டு இங்கு வந்த பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. பாபாவே தேனை தன் மீது வழிய வைத்தது ஓர் ஆச்சரியமான அதிசயம் என்றாலும் தேனிற்கு என்று சில மகத்துவம் உள்ளது.
தேன் என்பது லக்ஷ்மி கடாட்சம் கொண்ட பொருள். தேனை சேகரிப்பதே மிகவும் கடினமான விஷயம். அதே சமயம் அந்த தேனை மருத்துவ ரீதியாக பல பிரச்சனைகளுக்கு பயன்படுத்த முடியும். குறிப்பாக கல்வியும் ஞானமும் பெருக தேன் முதன்மை பொருளாக விளங்குகிறது. குரல் வளமையை மேம்படுத்துகிறது. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்தது தேன். அதனால் தான் நித்திய சுரபி ஸ்ரீ சந்தனமலை sai baba தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் நேராமல் இருக்க மருத்துவ ரீதியான தேனை தன்மீது வடிய வைத்ததுதான் இந்த நித்திய சுரபி ஸ்ரீ சந்தனமலை sai baba ஆலயத்தில் இருப்பதை உணர்த்தி உள்ளார். இந்த தேனானது மக்களுக்கு பிரசாதமாக வழங்கி பொதுமக்களின் நோய்கள் குணமடைந்துள்ளன. அப்படி அனைவராலும் இந்த அதிசயத்தை காணப்பட்டு வணங்கப்பட்ட இந்த பாபாவை நாம் நேரில் வந்து வணங்கி ஆசி பெற்றோம் என்றால் நம் பாவங்கள் விலகி நோய்கள் அகன்று பரிபூரணமாக வாழலாம்.
ஒரு நாள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அதில் கோவிலில் இருக்கிற ஐயர் காலையில் போய் கோயில் திறந்திருக்கார். நான் வந்து ஒரு விநாயகர் பிரதிஷ்டைக்காக பூஜைக்காக வெளியூர் போயிட்டேன். இங்கே வந்து ஃபோன் வருது, சுவாமி இந்த மாதிரி பாபாவுடைய தலையில் இருந்து தேன் வடிஞ்சு தரையெல்லாம் ஓடி இருக்கு அப்படின்ட்டு. சரி அது என்னன்னு பார்த்துக்கிட்டு இரு, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு நான் அந்த பிரதிஷ்டை வேலைகளை முடிச்சுட்டு கொஞ்சம் விரைவாக நான் போகிறேன். கூட்ட கோயிலில் ரொம்ப கூட்டம் ஆகிடுது. பார்த்தா அவருடைய தலையிலேருந்து தேன் அப்படியே அது எப்படி சொல்கிறதுனே தெரியல, அந்த மாதிரி தேன் கொட்டிக்கிட்டே இருந்து அவர் உடம்பெல்லாம் வழிஞ்சு கீழே அவருடைய பீடம் முழுக்க தேன்கள். கிட்டத்தட்ட நான்கு நாட்கள் தொடர்ச்சியாக இருபத்தி நாலு மணி நேரமும் தொடர்ச்சியாக நாலு நாள் தேன் வந்துக்கிட்டே இருந்தது. இதை கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேலே பொதுமக்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு போனாங்க.
தேன் வடிந்த அதிசயத்திற்கான வீடியோ அனைத்து பொதுமக்களும் கண்டு தரிசிக்கும் வகையில் பிரபல முன்னணி தொலைக்காட்சிகள் வெளியிட்டன. அனைத்து பொதுமக்களும் இந்த அற்புத காட்சியை கண்டு அகம் மகிழ்ந்தனர். எனவே இனிவரும் காலங்களிலும் இந்த நித்திய சுரபி ஸ்ரீ சந்தனமலை sai baba வை வணங்கி வழிபடுவோம், நலம் பெறுவோம். சென்னை கிழக்கு தாம்பரம் கேம்ப் ரோட் மப்பேடு அருகில் அமைந்துள்ளதுதான் நித்திய சுரபி ஸ்ரீ சந்தனமலை sai baba ஆலயம். எண் இருபத்தி இரண்டு, ஸ்ரீ சரஸ்வதி தெரு, விக்னேஷ் காலனி, புத்தூர் கிராமம், மப்பேடு, சென்னை ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு ஆறு. செல் ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் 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 ஒன்று ஏழு மூன்று இரண்டு.
மற்றொரு எண் எட்டு ஆறு எட்டு இரண்டு பூஜ்ஜியம் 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 மூன்று மூன்று.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.